இது வந்து சட்டவிரோதமான போராட்டம் கிடையாது. எங்க போராட்டம்ன்றது ஒரு அரசமைப்பு சட்ட உரிமைக்கான போராட்டம்.
வழக்கு போடுறவங்களும் வந்து தமிழர் தான், வாதாடுறவங்களும் தமிழ் தான், அது கேட்கிற நீதிபதியும் தமிழர் தான். அதனால வந்து தமிழ் உயர்நீதிமன்ற மொழியாக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோம்.
இந்த போராட்டத்தை எல்லாம் இந்த அரசு ஏன் புரிஞ்சுக்கல? அவங்களுக்கு ஒரு ஒரு பதவி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் இங்கிருந்து டெல்லி போயிடுவாங்க. போய் எப்படினாலும் அந்த பதவியை கொண்டு விரிச்சு வாங்கி வந்துடுவாங்க.
தேவை தேக்கம் இல்லாமல் தீர்வு உறுதி காணப்பட வேண்டுமானால் தாய்மொழி நடத்தினால் மட்டுமே தீர்வு விரைந்து பண்ணும், விரைந்து முடிக்கப்படும்.
இப்பெல்லாம் அவங்களுக்கு ஓட்டுதான், எந்த கூட்டணிங்க அந்த கூட்டணிங்க இவ்வளவு கூட சொல்லிட்டுவாங்க தவிர இதெல்லாம் எங்களை பார்த்தா ஆளா தெரியலையா?
உண்மையை சொல்லணும்னா இது பாமர மக்களுக்கான போராட்டம். அவரவர்களோட வழக்குல உயர்நீதிமன்றத்துல என்ன நடக்குது அப்படின்றது அவரவர்களோட தாய்மொழியில் இருந்தாதான் மக்களுக்கு புரியும்.
சமநிலை சமூகம் அமைய பாடுபடுவதே என்னுடைய இலக்கு என்று சொன்ன இந்த முதல்வர் இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஆனால் வயிறு நிறைந்து வாழ்த்த வேண்டும். இன்றைக்கு பட்டினி போடு நாம் வாழ்த்து சொல்லுகிறோம்.
மூன்றாவது நாளா அந்த போராட்டத்தில் இருக்கிறீங்க. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? இந்த போராட்டம் எப்படி போக போகுது?
ரொம்ப உறுதியா இருக்கிறோம். எங்க கோரிக்கையில ரொம்ப தெளிவா இருக்கிறோம். இது வந்து சட்டவிரோதமான போராட்டம் கிடையாது. எங்க போராட்டம்ன்றது ஒரு அரசமைப்பு சட்ட உரிமைக்கான போராட்டம். சரத்து நூற்று முன்னூத்தி நாற்பத்தி எட்டு உபப்பிரிவு ரெண்டின் படி நாங்க எங்க உரிமைக்காக போராடுறோம். அது மட்டும் இல்லாம நாங்க தமிழ் வழி கல்வியில சட்டம் பயின்ற மாணவர்கள் தமிழ்ல தான் தமிழ்ல தான் எங்களால வழக்காட முடியும். அது எங்க வேலை உரிமையும் கூட. அது பத்தொன்பது ஒண்ணு அப்புறம் நாற்பது ஒண்ணு இந்திய அரசியல் சட்டப்பிரிவுகள் அதை சொல்லுது. உச்ச நீதி உத்தரப்பிரதேச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்குல கூட இது பற்றி விரிவா விவாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி நாங்க வந்து ஒரு சட்ட உரிமைக்காக தான் போராடி இருக்கிறோம். It's constitutional right. இது வந்து எந்த ஒரு சட்டவிரோத போராட்டமும் கிடையாது. இந்திய அரசும் சொன்ன விஷயத்த நாங்க இருபத்தைந்து ஆண்டு காலம் முடிஞ்சும் நீங்க எங்க நடைமுறைப்படுத்தல அப்படின்றதுக்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். ஆக இது வந்து எங்க இன்னும் சொல்ல போனோம்னா தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய தீர்மானத்தை நடைமுறைப்படுத்து அப்படின்னு தான் போராட்டம். பொதுமக்களுக்கு நாங்க சொல்லிக்கிறது என்னன்னா, ஏதோ பத்து வகையில வக்கீலுங்க இங்கிலீஷ் பேச தெரியாம இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைச்சிருவீங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் நீங்க நீதிமன்ற வாசல்ல மிதிக்கணும். அந்த நீதிமன்ற வாசல்ல மிதிக்கிறதுக்கு உங்களுக்கு தடையா இந்த மொழி மிக நிச்சயமா இருக்கும். நாங்க கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம். தமிழை உயர்நீதிமன்றத்தில் அன்னை தமிழை அரியணையில் ஏற்றாமல் எங்கள் போராட்டத்திலிருந்து நாங்கள் பின்வாங்க போவதில்லை.
இந்த போராட்டம் மூன்றாவது நாளா போயிட்டு இருக்கு. ஆனா ஒன்றிய அரசோ மாநில அரசோ தமிழ்நாட்டு அரசோ அல்லது மத்திய ஆளும் பிஜேபி அரசு இதை வந்து சரியா கணிக்காம இருக்காங்க. இந்த போராட்டத்தை வந்து அங்கீகரிக்காம இருக்காங்க. உடனடியாக இரண்டு அரசுகளும் தலையிட்டு நீதிமன்ற மொழியாக தமிழ் மொழியாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க.
வழக்கு போடுறவங்களும் வந்து தமிழர் தான், வாதாடுறவங்களும் தமிழ் தான், அது கேட்கிற நீதிபதியும் தமிழர் தான். அதனால வந்து தமிழ் உயர்நீதிமன்ற மொழியாக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோம். இது வந்து மக்களுக்கான போராட்டம். அதனால வந்து மக்கள் வந்து இந்த இதுல அவங்களுடைய கவனத்தை செ- செலுத்தி இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தரணுன்றதுக்காக நான் கேட்கிறேன்.
என்னுடைய தாய்மொழி தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றத்தில் வழக்காட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. என்னுடைய தாய்மொழிக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை என்று சொன்னால் நான் இருந்து என்ன செய்ய போறேன்? உயிரை இருந்து ஒன்றும் ஆக போறது இல்லை. உயிர் போனாலும் பரவாயில்ல, நாங்க வந்து இந்த மொழியை நிலைநிறுத்துவதற்காக ஒன்றிய அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம், தமிழ்நாட்டு அரசிடமும் கோரிக்கை வைக்கிறோம். நீங்க முன்னின்று அதை எடுத்து செய்யுங்க. ஏன் ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தீர்மானம் போட்டீங்க, ரெண்டாயிரத்தி ஏழுல அது போச்சு, அதோட உங்க வேலை முடியல. ஒரே ஆட்சி பண்றது மட்டும்தானே இருக்குங்க. இங்க இருக்கிற மக்கள் இருபத்தி நாலு பேர் உண்ணா போராட்டம் நடத்துறாங்க, அவங்கள பத்தி உங்களுக்கு அக்கறை இல்லையா? ஆட்சி ஆள்றவங்களுக்கு மொழியின் மீது அக்கறை இருக்கணும். தமிழ் வாழ்கன்னு எழுதி போட்டா போதாது. தமிழ் வாழ்கன்னு எழுதி போட்டா எந்த காலத்துல வாழும்? இன்னைக்கு தமிழ் வழி கல்வியே இல்லை தமிழ்நாட்டுல. மொழிங்கிறது தமிழ்நாட்டுல அழிக்கப்பட்டு வருது. இந்த போராட்டத்தை எல்லாம் இந்த அரசு ஏன் புரிஞ்சு இல்லை? அவங்களுக்கு ஒரு ஒரு பதவி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் இங்கிருந்து டெல்லி போயிடுவாங்க. போய் எப்படினாலும் அந்த பதவியை கொண்டு விரிச்சு வாங்கி வந்துடுவான். ஆனா மக்களுடைய மொழி எட்டு கோடி பேர் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கான். உலகம் முழுக்க பத்து கோடி பேர் வாழ்றான் தமிழ. அந்த மக்கள் மொழிக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு? மக்கள் மொழியை யாரு இங்க வந்து அதை பத்தி யாரு அக்கறை இல்லாம போயிட்டு இருக்காங்க? ஒரு சட்டம் போட முடியாதா? உரிமையை ரத்து பண்றேன்னு ஒரு சட்டம் போட முடியாதா? இந்த தமிழை வாழ வைப்பதற்கான ஆட்சி நமக்கு இன்னும் அமையவே இல்லை. தமிழை அழிப்பதற்கான ஆட்சி தமிழ் வாழ்க என்று எழுதி போட்டுட்டு இங்க இருக்கு, இதுதான் இருக்கு.
போராட்டம் என்பது நெடுநாள் போராட்ட போராட்டம், நீண்ட காலமாக போராடி வருகிறோம். எங்களுடைய போராட்டம் மிகவும் நியாயமானது. எங்களுடைய போராட்டம் நீதித்துறையின் மாண்பை காக்கக்கூடிய ஒரு போராட்டம். நாங்கள் வழக்கறிஞர்களாக நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு தொழிலாளர் என்ற அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கை நியாயமானது. பொதுமக்களுக்கு தங்களுடைய வழக்கை தாக்கல் செஞ்சுட்டு நீதிமன்றத்துல முறையான வழக்கு நடத்தப்பட்டு முறையான நீதி வழங்கப்பட்டிருக்கான்னு சொல்லி அந்த பொதுமக்கள் படித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க தாய்மொழி இருந்தால் மட்டும்தான் உண்மையான நீதி வழங்கப்படும். இதை விட முக்கியமானது, நீதிமன்றங்கள் பல ஆண்டு காலமாக பலாயிரக்கணக்கான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு முடித்து வைக்கப்படாமல் நிலுவையில் உள்ளது என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அந்த வகையில அந்த வழக்கு விரைந்து நீதிமன்றங்கள் தேங்கி தேக்கம் இல்லாமல் விரைந்து முடிவு காணப்பட வேண்டுமானால் தாய்மொழி நடத்தினால் மட்டுமே தீர்வு விரைந்து வரணும், விரைந்து முடிக்கப்படும்.
நோக்கம் என்று சொல்றது ரொம்ப வேதனையா இருக்கு. இது தமிழ்நாடு, தமிழர் நாடு. நம்ம மொழிக்கு இங்க வந்து இடம் இல்லைன்னா இப்படி ஒரு அவலமான நிலையில நாட்டுக்கு தேவைதான். இதுக்கெல்லாம் வந்து அடித்தளமிட்டது இருமொழி கொள்கை தான். இருமொழி கொள்கை வந்து இன்னும் வரையும் அதை பத்தி கேள்வி கேட்க மாட்டாங்க யாருமே. தமிழ் வந்து ஒரு அந்நிய, அதாவது அது அந்நிய பாஷை. அந்நிய பாஷை வந்து சொந்த பாஷை தரான். இவ்வளவு கேவலம் பார்த்தீங்களா? நானும் தமிழுக்குள்ள அப்ப படிச்சேன், கோவம் வருது, கோவம் வாழ்க்கையில படிச்சேன், படிப்படி அழிச்சு அழிச்சாங்க. இது தமிழ் தேடலாம், எங்கே தேடுவேன் தனக்கு எங்க நம்ம நினைச்சு இருப்பாங்க, அந்த மாதிரி தேடல. இப்ப தமிழ தேடுற நிலையில கொண்டு வந்துட்டாங்க. அது அவலம். அது எங்களுக்கு இந்த உயிரை பற்றி கவலை இல்லை. ஆனா இப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து ஓட்டுதான், எந்த கூட்டணிங்க அந்த கூட்டணிங்க இதுல கூட சொல்லிட்டுவாங்க தவிர, இதில் எங்களை பார்த்தா ஆளா தெரியலையா? மொழியை மொழியை பார்க்கறவங்களை பார்த்தா தமிழ்களை தெரியலையா? எல்லாம் அவங்களுக்கு அவ்வளவு ஒரு இழிவான நிலை தான் அது. அது யாராக இருக்கட்டும். ஆனால் தமிழ் மீது, இனத்தின் மீது, தமிழ் வழி கல்வி மீது, தாய் தமிழ் பள்ளிகள் மீது காப்பாற்றுறவங்க அங்க வந்திருக்கிறாங்க.
தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியா தமிழ் தான் இருக்கணும் அப்படின்ற இந்த போராட்டம்ன்றது இன்னைக்கு மூணாவது நாளா காலவரையற்ற உண்ணாவிரதத்துல போயிட்டு இருக்கு. ஆனா இது இந்த மூணு நாள் மட்டும் ஆரம்பிச்ச போராட்டம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை பல்வேறு வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் எடுத்து, ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருக்கு அப்படின்ற இடத்துல இருந்துதான் பல்வேறு போராட்டங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுகள்ல எல்லாம் ரயில் மறியல் வரைக்கும் நடந்த ஒரு போராட்டம் தான் இது. அப்ப அந்த வீரியமான போராட்டங்கள் நடந்து இதுவரைக்கும் இது சாத்தியப்படலை அப்படின்னு பொழுதுதான் இறுதி கட்டமா கோரிக்கை நிறைவேறும் வரை காலவரையற்ற உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இங்க இருபத்தி நான்கு தோழர்களும் எடுத்திருக்காங்க. வழக்குரைஞர்களுக்கு ஆங்கிலம் தெரியலன்ற இடத்துல இருந்துதான் நாங்க இந்த போராட்டத்தை முன்னெடுக்கல. உண்மையை சொல்லணும்னா இது பாமர மக்களுக்கான போராட்டம். அவரவர்களோட வழக்குல உயர்நீதிமன்றத்துல என்ன நடக்குது அப்படின்றது அவரவர்களோட தாய்மொழியில் இருந்தாதான் மக்களுக்கு புரியும். அப்போ தமிழ் மக்களுக்கான ஒரு போராட்டமா தான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே இதை முன்னெடுத்திருக்காங்க. ரெண்டாவது, இது தாய்மொழிக்கான போராட்டம். இது ஏதோ வழக்கறிஞர்களுக்காக அல்லது எங்களை மாதிரியான வருங்கால வழக்கறிஞர்கள், இன்னைக்கு சட்டக்கல்லூரி மாணவர்களா இருக்கிறவர்களுக்கான போராட்டமா சுருக்கப்படுறதுன்றது வந்து ஏத்துக்க முடியாது. இது உண்மையில் அடிப்படையில் தமிழ் மக்களுக்கான, தமிழ் மொழிக்கான, தமிழ் பாமர மக்களுக்கான ஒரு போராட்டம், தாய்மொழிக்கான ஒரு போராட்டம். ஆனா இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு உண்ணாவிரதம், காலவரையற்ற உண்ணாவிரதம் தொடங்கி பெரிய அளவுல வெளியே ரிஃப்ளெக்ட் ஆகல, அதாவது வெளியே வந்து தெரியப்படல, அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலைன்றது வருத்தமா இருக்கு.
இந்திய அரசு ஒன்றிய அரசு சட்டப்படி நமக்கு கொடுத்திருக்கின்ற அரசியல் சட்ட உரிமையை நிலைநாட்ட இதுவரை எந்த தேசிய இன மொழியோ அல்லது தாய்மொழியோ அல்லது மாநில மொழியோ ஆட்சி மொழி ஆக்கப்ப வழக்காடு மொழி ஆக்கப்படவில்லை. அந்த அடிப்படையில் நாம் சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏற்ற ஏற்றிருக்க சட்டம் கூட இந்தி, இங்கிலீஷ், சமஸ்கிருதம் மூணும் இந்த மாநிலத்து மொழி அல்ல, இந்த நாட்டு மொழியும் அல்ல. இந்தியை திணித்திருக்கின்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அதற்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலையும் அது இந்தியை திணிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலையும் இந்தி திணிக்கப்பட்டிருக்கிறது. இன்று வரை மூன்று நிகழ்வுகள் திணிக்கப்பட்டது. இதுதான் இதுதான் உண்மையான ஒரு தேசிய போராட்டமாக இந்த மொழி போராட்டத்தை நாம் கட்டமைத்திருக்கிறோம். இவருடைய போராட்ட எழுச்சி ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் ஆனாலும் இதை மக்கள் இயக்கமாக மாற்றுவோம். இந்த ஒன்றிய அரசிலிருந்து அந்த சட்டத்தை நாம் உயர்நீதிமன்ற வழக்கு மொழி ஆக்குவோம். அதுவரை நாம் இணைந்து போராட வேண்டிய.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொன்ன அந்த வாக்குக்கு இணங்க பசிப்பினி போக்குவதே என் இறைப்பணி என்று சொன்ன வள்ளலார் இறக்க குணத்தை நாம் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் சமநிலை சமூகம் அமைய பாடுபடுவதே என்னுடைய இலக்கு என்று சொன்ன இந்த முதல்வர் இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஆனால் வயிறு நிறைந்து வாழ்த்த வேண்டும். இன்றைக்கு பட்டினி போடு நாம் வாழ்த்து சொல்லுகிறோம். ஆனால் இந்த அரசுக்கு இரக்க குணம் இருந்தது என்று சொன்னால் இந்த இந்த நிலையில் போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மொழிக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளை சந்தித்து உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்பதற்கு அரசு அதிகாரிகளோ நீதி அரசர்களோ காவல்துறை அதிகாரிகளோ எந்த அக்கறையும் இல்லாமல் எந்த இரக்கமும் இல்லாமல் இருக்கிறார்களே என்று மனம் மிகுந்து கொண்டிருக்கிறது.
அரசு தரப்புல இருந்து யாரும் நம்மிடம் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரல. பெரிய விஷயம் இல்லை. எந்த ஒரு மனிதனும் செத்து போக வேண்டும் என்பதற்காக வாழ்வது கிடையாது. அப்ப ஏன் வந்து உண்ணாநிலை போராட்டம், கோரிக்கை நிறைவேறும் வரை உண்ணாநிலை போராட்டம்ங்கிற முடிவு எடுக்க வேண்டியிருக்குன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி மணி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இதை பற்றி எந்த ஒரு முடிவும் எடுக்காம இருக்கிறாங்க.
வேற என்ன முடிவு நம்ம எடுக்கணும்? ஏதாவது சொல்லணும். கவர்மெண்ட் சொல்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லணும், அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லணும், ஏற்றுக்கொள்கிறேன், இது நிராகரிக்கிறேன், எதுவுமே சொல்லாம இது இப்படி இருக்குது இல்லைங்களா? இதுதான் இப்போதும் செய்யறாங்க.
இந்த ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக எங்களது கோரிக்கைக்கு செவி சாய்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களிலும் பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு விதமான மொழிகள் பேசப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்தி மொழி பேசக்கூடிய ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்களில் அவரவர் மொழியிலே உயர்நீதிமன்றங்கள் வாதாடும் போது ஏன் தமிழகத்தில் மட்டும் தமிழில் வழக்காடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இது சம்பந்தமாக இதற்கு முன் ஆட்சியில் இருந்தவர்களும் ஆண்டவர்களும் ஆண்ட கட்சியினரும் அனைவருமே இந்த தீர்மானத்தை மேற்கோள் காட்டி பல்வேறு முயற்சிகள் எடுத்து வரும் இந்த வேளையிலே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம். பட்டினி போராட்டம் என்பது நிச்சயம் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற கோரிக்கையை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்பதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக சட்டமன்றத்தில் நான் தொடர்ந்து நம்முடைய தமிழ் உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தி பேசிய போதெல்லாம் மறைந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் எங்கள் அரசின் கருத்தும் இதுதான், அரசும் அதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம் என்று அறிவித்தார்கள். ஆனால் இதுவரையில் தமிழக அரசை ஏற்றி ஏகமனதாக அனுப்பி வைத்த தீர்மானத்திற்கு மதிப்பளித்து ஒன்றிய அரசு சென்னை உயர்நீதிமன்றங்களில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை அறிவிக்கவில்லை. மாறாக இது உச்ச நீதிமன்றத்தின் சம்பந்தப்பட்ட விடயம் என்று தட்டி கழிக்கிற போக்கு ஏற்புடைய செயல் அல்ல. தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு மதிப்பளித்து ஒன்றிய அரசு உடனடியாக சென்னை, மதுரை உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும். தேவைப்பட்டால் அதற்குரிய சட்ட திருத்தங்களையும் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் கோருகிறேன். குறிப்பாக பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் ஏற்கனவே அங்கிருக்கிற உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக இந்தி இருந்து வருகிறது. ஆக இங்கெல்லாம் கேள்வி எழுப்பாத உச்சநீதிமன்றங்கள் தமிழ்நாட்டின் வழக்கறிஞர் பெருமக்களால் இப்படி ஒரு கோரிக்கை முன்வைக்கின்ற போது இப்படி ஒரு தடை விதிப்பது என்பதும் உச்சநீதிமன்றத்தினுடைய கொள்கையும் எடுக்க வேண்டிய முடிவு என்று தட்டி கழிப்பதும் ஏற்புடைய செயல் அல்ல. ஒன்றிய அரசு உடனடியாக தமிழில் வழக்காடுகின்ற இந்த ஏனைய மாநிலங்களில் இருக்கிற அந்த உரிமை தமிழ்நாட்டுக்கும் வேண்டும். தமிழ்நாடு நீதிமன்றங்களிலும் எங்கள் தாய்மொழி தமிழ் வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்கிற எமது கோரிக்கையை முன்வைக்கிறேன்.